தலைமுடிக்கு பிளாக் டை அடிக்கலாமா கூடாதா? இஸ்லாம்ல இதுக்கு என்ன தீர்ப்பு? பார்க்கறதுக்கு இது ஒரு சாதாரண கேள்வி மாதிரி தோணலாம். ஆனா இதுக்குள்ள நிறைய சிக்கலான விஷயங்கள் இருக்கு. வாங்க, இன்னைக்கு நாம இத பத்தி தான் ஆழமா பார்க்க போறோம். ஏன் இஸ்லாமிய அறிஞர்கள் மத்தியில இதுல இவ்ளோ கருத்து வேறுபாடு இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம்.
சரி, நாம எதை பத்தி எல்லாம் பார்க்க போறோம்னா, முதல்ல இதுக்கு அடிப்படையான நபிமொழி என்ன சொல்லுதுன்னு பார்ப்போம். அப்புறம் ஏன் இந்த கருப்பு நிறம் மட்டும் ஒரு சர்ச்சையா மாறுச்சு, இதுக்கான ஆதாரங்கள் என்னென்ன, நபித்தோழர்கள் என்ன செஞ்சாங்க, கடைசியா இதுல எது ரொம்ப வலுவான கருத்துன்னு ஒரு முடிவுக்கு வருவோம்.
சரி, இந்த விவாதத்துக்குள்ள போறதுக்கு முன்னாடி பொதுவா முடிக்கு சாயம் பூசுறத பத்தி இஸ்லாம் என்ன சொல்லுதுன்னு பாத்திரலாம். இதுதான் இந்த முழு விவாதத்துக்கும் அடிப்படை.
நபி ஸல்லல்லாஹு அவங்க என்ன சொல்றாங்கன்னா, யூதர்களும் கிறிஸ்தவர்களும் முடிக்கு சாயம் பூசுறதில்ல, அதனால நீங்க அவங்கள மாறி இல்லாம வித்தியாசமா இருங்க அப்படின்னு சொல்றாங்க. அதாவது நரைமுடிக்கு சாயம் பூசுறத ஒரு நல்ல விஷயம், ஒரு சுன்னாவா ஊக்குவிச்சாங்க. இது எதுக்குன்னா முஸ்லிம் சமூகம் தனியா தெரியணும் தான். ஆனா இது ஒரு பொதுவான வழிகாட்டுதல், இதை நல்லா கவனிச்சுக்கோங்க.
சரி, முடிக்கு சாயம் பூசுறது நல்லதுதான்னா அப்போ கருப்பு நிறத்துல மட்டும் என்ன பிரச்சனை? ஏன் பிளாக் டை மட்டும் ஒரு பெரிய விவாதமா மாறுச்சு?
ஆமா, மத்த எந்த கலர் பத்தியும் இவ்ளோ பெரிய சர்ச்சை இல்ல. இந்த ஒரு கருப்பு நிறம் மட்டும்தான் இஸ்லாமிய அறிஞர்களுக்குள்ள ஒரு பெரிய கருத்து வேறுபாடை உருவாக்கியிருக்கு.
இந்த கருத்து வேறுபாடுனால பாத்தீங்கன்னா மூணு முக்கிய நிலைப்பாடுகள் இருக்கு. ஒன்னு, இது முபாஹ், அதாவது செய்யலாம், தப்பில்ல. இன்னொன்னு, இது மக்ரூஹ், அதாவது தடையில்ல, ஆனா செய்யாம இருக்கிறது நல்லது. மூணாவது, இது ஹராம், அதாவது இது பாவம், செய்யவே கூடாது.
சரி, ஏன் இப்படி மூணு விதமான கருத்துக்கள் வருது? அதுக்கு காரணம் இந்த விஷயத்துல வர்ற ரெண்டு முக்கியமான ஹதீஸ்கள், அதாவது நபிமொழிகள் தான். அதோட நம்பகத்தன்மை பத்தி சில கேள்விகள் இருக்கு. வாங்க அதை டீட்டெயிலா பார்க்கலாம்.
கருப்பு சாயம் கூடாதுன்னு சொல்றவங்க எடுத்து வைக்கிற முதல் ஆதாரம் இதுதான். அபூபக்கர் ரலி அவங்களோட அப்பா அபூ குஹாஃபாவுக்கு ரொம்ப நரைமுடி இருந்துச்சு. அப்போ நபி ஸல்லல்லாஹு அவங்க இவரோட முடிக்கு சாயம் பூசுங்க, ஆனா கருப்பு வேண்டாம் அப்படின்னு சொன்னதா ஒரு ஹதீஸ் இருக்கு.
ஆனா இங்கதான் ஒரு பெரிய ட்விஸ்டே இருக்கு. இந்த ஹதீஸ பதிவு செஞ்ச இமாம் முஸ்லிம் அவர்களே இதை ரெண்டு விதமா பதிவு செஞ்சிருக்காங்க. ஒரு அறிவிப்புல கருப்பை தவிர்த்து கொள்ளுங்கள்னு வருது, இன்னொரு அறிவிப்புல வெறுமனே இவரோட முடிய மாற்றுங்கள்னு மட்டும்தான் வருது. அந்த கருப்பை தவிர்த்துங்கிற வார்த்தை இல்ல. இந்த சின்ன வித்தியாசம் தான் எல்லாத்துக்கும் காரணம்.
ஹதீஸ் கலை அறிஞர்கள் இதை ஆழமா ஆராய்ஞ்சு என்ன சொல்றாங்கன்னா, அந்த கருப்பை தவிர்த்துன்னு வர்ற கூடுதல் வார்த்தையோட அறிவிப்பாளர் தொடர்ல சில பலவீனங்கள் இருக்கு. உதாரணமா, ஒரு அறிவிப்பாளர் கிட்ட நீங்க இதை நேரடியா கேட்டீங்களான்னு கேட்டதுக்கு அவர் இல்லைன்னு சொல்லியிருக்காரு. இன்னொரு அறிவிப்பாளரே பிளாக்கே அடிச்சிருக்காரு. இதெல்லாம் பார்க்கும்போது அந்த வார்த்தை உண்மையிலேயே நபிசல்லா சொன்னது தானாங்கிற சந்தேகம் வலுவாகுது.
சரி, அடுத்த ஆதாரம்.
கருப்பு சாயத்துக்கு எதிரா சொல்லப்படுற இன்னொரு ஹதீஸ் இது. கடைசி காலத்துல சிலர் புறா கழுத்து மாதிரி கருப்பா தாடிக்கு சாயம் பூசுவாங்க, அவங்க சொர்க்கத்தோட வாசனையை கூட நுகர மாட்டாங்கன்னு ரொம்ப கடுமையான ஒரு எச்சரிக்கை இதுல வருது.
ஆனா இதுலயும் ஒரு விஷயம் இருக்கு. இப்னுல் ஜவுசி மாதிரி பெரிய ஹதீஸ் கலை அறிஞர்கள் இந்த ஹதீஸையும் பலவீனமானது, அதாவது துரைஃப்னு வகைப்படுத்திருக்காங்க. சுருக்கமா சொன்னா இதுவும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடமிருந்து உறுதியா வந்ததுதான்னு சொல்ல முடியாது.
அப்போ கருப்பு சாயம் ஹராம்னு சொல்றதுக்கான ஹதீஸ் ஆதாரங்கள் ரெண்டுமே பலவீனமா இருக்கு. சரி, அப்போ அடுத்ததா நம்ம எங்க பார்க்கணும்? நபி ஸல்லல்லாஹு கூடவே வாழ்ந்த அவங்களோட தோழர்கள், அதாவது சஹாபாக்கள் என்ன செஞ்சாங்கன்னு பார்க்கலாம் வாங்க.
இந்த நம்பர் ரொம்ப முக்கியம் பாருங்க, 9. இப்னுல் கையம் மாதிரி ஒரு பெரிய அறிஞர் சொல்றாரு, நபிசல்லா அவங்களோட நெருங்கிய தோழர்கள்ல குறைஞ்சது 9 பேர் கருப்பு சாயம் பூசியிருக்கிறாங்க.
இது ஏதோ அவங்க யாருக்கும் தெரியாம மறைச்சு செஞ்ச விஷயம் இல்ல. இது ஒரு பொதுவான எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு பழக்கமா இருந்திருக்கு. அதுவும் யார்கிட்ட? மார்க்கத்தை நபிக்கிட்ட இருந்து நேரடியா கத்துக்கிட்ட அந்த தலைமுறையினர்கிட்ட.
யோசிச்சு பாருங்க, ஒரு விஷயம் மார்க்கத்துல தடை செய்யப்பட்டிருந்தா, ஏன் குறைஞ்சபட்சம் அதை விரும்பத்தகாத ஒரு செயலா இருந்தா கூட 9 சஹாபாக்கள் அதை வெளிப்படையா செஞ்சிருப்பாங்களா? நிச்சயமா இல்ல. ஏன்னா தப்ப தடுக்கிறதுல அவங்க தான் ரொம்ப உறுதியா இருந்தாங்க.
சரி, இப்போ நம்ம பார்த்த எல்லா ஆதாரங்களையும் வச்சு ஒரு முடிவுக்கு வர முயற்சி பண்ணலாம்.
கருப்பு சாயம் கூடாதுன்னு சொல்ற ஹதீஸுகள் பலவீனமா இருக்கு. ஆனா நபித்தோழர்கள் அதை செஞ்சிருக்காங்கங்கிறதுக்கு ஆதாரம் இருக்கு. இதையெல்லாம் வச்சு பார்க்கும்போது ரொம்ப வலுவான கருத்து என்னன்னா, இது முபாஹ், அதாவது அனுமதிக்கப்பட்ட ஒரு செயல். செஞ்சா பாவமோ இல்ல, செய்யாம விட்டா புண்ணியமோ இல்ல, அது அவரவர் விருப்பம்.
அப்போ கடைசி தீர்ப்பு என்னன்னா, கருப்பு சாயம் பயன்படுத்துறதுக்கு எதிரா நபி ஸல்லல்லாஹு கிட்ட இருந்து நேரடியான, உறுதியான, நம்பகமான எந்த தடையும் வரல. அதனால இத ஒரு அனுமதிக்கப்பட்ட விஷயமா தான் எடுத்துக்க முடியும்.
கடைசியா ஒன்னு சொல்றேன், இந்த முழு ஆய்வும் வெறும் பிளாக் டை பத்தினது மட்டும் இல்ல. இது நமக்கு ஒரு பெரிய பாடத்தை கத்துக் கொடுக்குது. அதாவது இஸ்லாமிய சட்டத்துல ஒரு விஷயத்தை நாம ஏத்துக்கிறதுக்கு முன்னாடி அதோட ஆதாரம் எங்கிருந்து வருது, அது எவ்வளவு தூரம் உண்மையானது, நம்பகமானதுன்னு ஆழமா ஆராய வேண்டியது எவ்வளவு முக்கியங்கிறதை இது நமக்கு தெளிவா காட்டுது.